Gudiyatham அடுத்த தாழையாத்தம் தாழை சிலம்பம் பயிற்சி பள்ளி சார்பாக தமிழ் புத்தாண்டு சமத்துவ பொங்கல் விழா இன்று கொண்டாடப்பட்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த தாழையாத்தம் பகுதியில் உள்ள சிலம்பம் பயிற்சி பள்ளியில் பொங்கல் விழா அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. கலை ஆசான் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிலம்பம் பயிற்சி பள்ளியில் தலைவர் கதிரவன், துணைத் தலைவர் ரமேஷ், செயலாளர் சரவணன், பொருளாளர் திவாகர் மற்றும் சிறப்பு விருந்தினர் மத்திய ரிசர்வ் போலீஸ் செந்தில் மற்றும் திருநாவுக்கரசு மோனிஷ் ஜான் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் சிலம்பம் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்றனர். பின்னர் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.